மலேசியர்களுக்கு விரைவிலேயே நன்றி பாராட்டும் வகையில் ஓர் அசாதாரண அறிவிப்பை வெளியிடப் போவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சூசகமாக தெரிவித்துள்ளார். அதனை விரிவாக கூறவில்லை என்றாலும் அன்வார் தனது ஃபேஸ்புக் வழியாக பகிர்ந்த AKAN DATANG என்ற வாசகம் பொறித்த போஸ்டர் வலைத்தளவாசிகளின் கவனத்தை பெற்றுள்ளது. மலேசியர்களுக்கு ஓர் அசாதாரண நன்றி பாராட்டு எனது மலேசியாவுடன் என அந்த போஸ்டரில் எழுதப்பட்டுள்ளது. காத்திருங்கள் என்ற ரத்தின சுருக்கமான வார்த்தையுடன் அதனை அவர் பதிவேற்றியுள்ளார். தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் உள்ளிட்ட பல அமைச்சர்களும் அதே பதிவை தத்தம் சமூக ஊடகங்களில் பதிவேற்றியிருப்பதால் அந்த அறிவிப்பு என்னவாக இருக்கும் என மக்களின் ஆர்வம் மேலோங்கியுள்ளது. தேசிய தின கொண்டாட்டம் விரைவில் வருவதால் மக்களுக்கு ஏதும் சலுகைகள் அறிவிக்கப்படுமோ எனவும் வலைத்தளங்களில் யூகங்கள் கிளம்பியுள்ளன. AI மூலம் எல்லை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக குடிநுழைவுத்துறை நைஸ் எனப்படும் தேசிய ஒருங்கிணைந்த குடிநுழைவு முறையை வரும் அக்டோபரில் தொடங்க உள்ளது. குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநர் ஜக்காரியா ஹபான் அதனை தெரிவித்தார். வருகையாளர்கள் மற்றும் சுற்றுப்பயணிகள் தங்கள் சொந்த நாட்டிலிருந்து மலேசியாவிற்கு புறப்படுவதற்கு முன்பே அவர்களை ஸ்கேன் செய்ய இந்த குடிநுழைவு கட்டுப்பாட்டு முறை பயன்படுத்தப்படும். அவர்கள் மலேசியாவிற்குள் நுழைய தகுதியற்றவர்கள் என அதில் கண்டறியப்பட்டால் விமான நிறுவனம் அதுவாகவே அவர்கள் விமானத்தில் ஏறுவதை தடுத்துவிடும். தற்போது நடைமுறையிலுள்ள தனித்தனி கணினி அமைப்பு முறைகளில் போலீஸ் உள்ளிட்ட தரப்புகளிடமிருந்து தரவுகளை பெற முடியாது. இப்போது இப்புதிய முறையின் கீழ் அனைத்து தரவுகளையும் ஆக்கப்பூர்வமாக ஒருங்கிணைக்க முடியும் என ஜக்காரியா சொன்னார். இந்த நைஸ் முறையானது சேவையளிப்பின் செயல்திறன் மற்றும் நெறிமுறையை மேம்படுத்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான குடிநுழைவுத்துறையின் முயற்சிகளில் ஒன்று என்றார் அவர். தொலைபேசிகளுக்கு அழைக்கவோ அல்லது நேரில் வரவோ அவசியமின்றி கணினி அமைப்பு முறையிலேயே பொதுமக்கள் கேள்விகளை கேட்டு தெளிவு பெறும் வகையில் சேட்பாட் உரையாடல் வசதியும் அதில் இடம்பெற்றுள்ளது. அதோடு KLIA-வில் QR குறியீடு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ஓட்டோகேட் அமைப்பு இனி ஃபேஸ் ரெக்கக்னிஷன் எனப்படும் முகத்தை வைத்து அடையாளம் காணும் சோதனைக்கு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும். நெறிமுறை தொடர்பான சிக்கல்களை மிகவும் திறன்பட நிவர்த்தி செய்வதற்கு இது உதவும் என ஜக்காரியா நம்பிக்கை தெரிவித்தார்.
இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் 227 கிலோகிராம் எடை கொண்ட வெடிகுண்டு மலாக்கா ஜாசினில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஃபெல்டா புக்கிட் செங்கேவில் உள்ள செம்பனை தோட்டத்தில் நேற்று மதியம் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த தோட்டக்காரர் அதனை கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து வெடிகுண்டு ஒழிப்பு நிபுணர்கள் சம்பவ இடம் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதில் அந்த பழைய வகை UXO வெடிகுண்டு இன்னும் தீவிரம் குறையாமல் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் உரிய பாதுகாப்பு நடைமுறைப்படி இன்று அந்த வெடிகுண்டு அழிக்கப்படும் என ஜாசின் போலீஸ் கூறியது. சிலாங்கூர் சுபாங் ஜெயாவில் தனியார் பல்கலைக்கழக மாணவி அவரின் முன்னாள் காதலனால் கழுத்தில் கத்தியால் கீறப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் 20 வயது அந்த வெளிநாட்டு மாணவி படுகாயமடைந்தார். மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையத்தின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட அப்பெண்ணின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. 21 வயது வெளிநாட்டவரான சந்தேக நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டதை சுபாங் ஜெயா போலீஸ் உறுதிப்படுத்தியது. தாக்குதலுக்கான காரணம் தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வேளையில் பல்கலைக்கழக வளாகத்தில் நிகழ்ந்த அத்தாக்குதல் குறித்த போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைத்து வருவதாக அதன் நிர்வாகம் அறிக்கையொன்றில் கூறியது. விசாரணைகள் நடைபெறுவதால் யூகங்களை கிளப்ப வேண்டாம் எனவும் அது பொதுமக்களை கேட்டுக்கொண்டது. பாதிக்கப்பட்ட பெண் வலியால் துடிப்பதையும் சக மாணவிகள் முதலுதவிகள் வழங்கி அவரை ஆசுவாசப்படுத்துவதையும் முன்னதாக வைரலான வீடியோக்களில் காண முடிந்தது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
15 விழுக்காடு ஏற்றுமதி வரியை தவிர்ப்பதற்காக பழைய இரும்பு சாமான்களை இயந்திரங்கள் மற்றும் பிற உலோகப் பொருட்கள் என பொய்யாக அறிவித்து வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்ததாக நம்பப்படும் கும்பல் ஒன்று முறியடிக்கப்பட்டுள்ளது. 5 மாநிலங்களில் இயங்கி வந்ததாக நம்பப்படும் அந்த கடத்தல் கும்பலால் கடந்த 6 ஆண்டுகளில் மட்டும் ஏற்றுமதி வரியின் மூலம் அரசாங்கத்திற்கு கிடைக்க வேண்டிய 950 மில்லியன் ரிங்கேட் வருமானம் கிடைக்காமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. அமுலாக்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சட்ட நடவடிக்கையில் இருந்தும் அக்கும்பல் தப்பி வந்துள்ளது. எனினும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC நேற்று காலை ஏக காலத்தில் 5 மாநிலங்களில் மேற்கொண்ட அதிரடி சோதனைகளில் அக்கும்பல் சிக்கியது. Penang, Selangor, Negeri Sembilan, Johor மற்றும் கடாவில் 19 இடங்களை குறிவைத்து ஆயுதமேந்திய அதிகாரிகள் சோதனையிட்டனர். பழைய இரும்பு சாமான்களின் சேமிப்பு கிடங்காக உள்ள தொழிற்சாலை வளாகங்கள், மோசடி கும்பலின் முக்கிய புள்ளிகளின் அலுவலகங்கள், வீடுகளும் பரிசோதிக்கப்பட்டன. பினாங்கு பத்துமாவோங்கில் ஆடம்பர கார்கள், லிப்ட் வசதியுடன் கூடிய 3 மாடி சொகுசு பங்களாவும் அவற்றில் அடங்கும். அந்த பங்களா டத்தோ பட்டம் கொண்ட ஒரு நிறுவன உரிமையாளருக்கு சொந்தமானதாகும். ஏற்றுமதி வரி ஏய்ப்பு செய்து இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்த பழைய இரும்பு சாமான்களை அவர் கடத்தி வந்துள்ளதாக அறியப்படுகிறது. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுவதால் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த பொருட்கள், கைதானதோரின் எண்ணிக்கை போன்ற விவரங்களை MACC இன்று விரிவாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யுக்ரைனுடனான போரை 50 நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு காலக்கெடு விதித்துள்ளார். தவறினால் மாபெரும் புதிய பொருளாதார தடைகளை மாஸ்கோ சந்திக்க வேண்டியிருக்கும் என அவர் மிரட்டினார். யுக்ரைன் விஷயத்தில் ரஷ்யாவின் போக்கு உண்மையிலேயே அதிருப்தி அளிக்கிறது. எனவே ரஷ்ய பொருட்களுக்கு 100 விழுக்காடு வரையிலான வரி பாயும் என ட்ரம்ப் கோடி காட்டினார். ஏற்கனவே மேற்கத்திய நாடுகளின் பல்வேறு தடைகளால் பாதிக்கப்பட்டுள்ள ரஷ்யாவை முற்றாக முடக்குவதே ட்ரம்பின் திட்டம் என்பது இதன் வழி தெளிவாக தெரிகிறது. இவ்வேளையில் யுக்ரைனுக்கு பேரளவிலான ஆயுதங்களை தருவிக்கும் ஒப்பந்தத்தையும் ட்ரம்ப் முழு வீச்சில் மேற்கொண்டு வருகிறார். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பின் ஒத்துழைப்பின் கீழ் அந்த ஒப்பந்தம் வரையப்பட்டு வருகிறது. இரண்டாம் தவணையாக அதிபரானால் 24 மணி நேரத்தில் ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வாக்குறுதி அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23 இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.